இந்த டைஜஸ்டரோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 70 லட்சம் லிட்டர். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு 100 மண்புழு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கும். ஏற்கனவே கெமிக்கல் உரம் போட்டு மலட்டுத்தன்மையான நிலங்களில் இதை அப்ளை பண்ணும்போது, இந்த பயோ கம்போஸ்டோ பயோ லிக்விடோ அப்ளை பண்ணும்போது அவங்களோட நிலத்தில் வந்து அந்த ஈல்டு கெப்பாசிட்டியும் நல்லா இருக்குது சார். சார் 50% அவங்க வந்து செலவில் வந்து கம்மி பண்ணலாம் சார். ஈல்டு பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 2 மடங்கு வரைக்கும் அவங்க ஈல்டு வந்து அதிகமாக பெருக்க எடுக்கலாம். நம்ம வந்து விவசாயிங்களுக்கு நான் 1000 லிட்டர் அவங்களுக்கு இலவசமாகவே கொடுத்துட்ருக்கேன் சார். ஸோ இது வந்து இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் நம்ம அதை பவுடர் ஆக்கி நம்ம பேக் பண்ணி நம்ம வந்து ஃபார்மர்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் என் கையில் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா பயோ organic fertilizer. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா SLR energy bio CNG plant இங்கே தாங்க வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா விவசாய கழிவுகளை வந்து தரமான ஆர்கானிக் ஃபெர்டிலைசராக உற்பத்தி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் லிக்விட் ஃபெர்டிலைசரை வந்து 1000 கிலோ வரைக்கும் விவசாயிகளுக்கு வந்து இலவசமாகவும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் எப்படின்றத இங்கே முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை யூஸ் பண்ணுற விவசாயிகள் எந்த மாதிரியான ஃபீட்பேக்லாம் சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய அனுபவம் எந்த மாதிரிலாம் இருந்திருக்கு அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
பயோ CNG plant இங்கே வந்திருக்கோம். உங்களை பற்றியும் இந்த இடம் லொக்கேஷனோட ஷேர் பண்ணுங்களேன்.
சார், SLR எனர்ஜின்ற பயோ CNG plant Cuddalore மாவட்டத்தில் பண்ருட்டிக்கு பக்கத்தில் விலங்கல்பட்டுன்ற பஞ்சாயத்தில் அமைஞ்சிருக்கு சார்.
ஓகே, இப்போ இன்றைக்கி வந்து பயோ சிஎன்ஜி வந்து தேவை வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஃபேக்ட்ரிக்கும் சரி வெஹிக்கிளுக்கும் சரி நிறையவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வேஸ்டேஜை வச்சு எப்படி வந்து ஒரு தரமான organic fertilizer வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கீங்கன்ற கம்ப்ளீட் ப்ராசஸ் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பயோ சிஎன்ஜி அப்படின்னா எல்லாருக்கும் புரிகிற மாதிரி என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
பயோ சிஎன்ஜினா biologically produced compressed natural gas sir. இதை வந்து கம்ப்ரஸ் பண்ணி ஃபியூயலாக சிலிண்டரில் அடைச்சி கொடுக்குறது தான் சார் பயோ சிஎன்ஜி. இந்த எரிபொருள் வந்து எப்படி ஒரு எல்பிஜி மாதிரியோ பெட்ரோல் மாதிரியோ டீசல் மாதிரியோ இதுவும் ஒரு வகையான எரிபொருள் தான் சார். இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசலோட இதுக்கு வந்து கலரிஃபிக் வேல்யூ அதிகமாக இருக்குது. இதை விட ஒரு நல்ல எஃபிஷியண்ட்டான ஃபியூயலாக இருக்கும் சார் பயோ சிஎன்ஜி.
இப்போ வந்து பயோ ஃபெர்டிலைசர் வந்து நம்ம உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது மக்கும் குப்பைகளை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க, கால்நடை கழிவுகளையும் யூஸ் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு இந்த பயோ ஃபெர்டிலைசரில் என்ன ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க? First step
so நம்ம வந்து சாணியோ கரும்பாலை அழுக்கோ வாங்கிட்டு வந்து இங்கே தான் சார் நம்ம வந்து கொட்டுறோம் இனிஷியலாக. இது வந்து கரும்பாலை அழுக்கு, சாணம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மிக்சடு வேஸ்ட்டு சார்.
இது எல்லாமே வந்து கரும்பாலை வேஸ்ட். ஓகே,
இதான் இங்கே வந்து நம்ம கொட்டி வச்சு தேக்கிறோம் சார். இதே மாதிரி நம்ம வந்து யார்டு 1 அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு இடத்துல நம்ம வந்து தேக்கி வச்சிருக்கோம் ஸ்டாக் ஏரியாவாக. ஸோ இந்த சாணத்தையும் கரும்பாலை அழுக்கையும் மிக்ஸ் பண்ணி இது வந்து அன்லோடிங் பிட்டுன்னு சொல்லுவாங்க சார். இதுக்குள்ளே கொட்டி நல்லா நம்ம உள்ளேருந்து வர தண்ணி, இது வந்து ரீசைக்கிள்டு பயோ லிக்விட் அப்படின்னு சொல்லுவாங்க சார். இது கூட வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம் சார். மிக்ஸ் பண்ணி ஒரு ஹோமோஜீனியஸ் கண்டிஷனுக்கு கொண்டு வந்துருவோம் சார்.
இந்த ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் வரைக்கும் இருக்கும் இதில்?
சார் இது வந்து ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த டேங்க்கை நம்ம ஃபில் பண்ணதுக்கப்புறமே அடுத்த டேங்க்கு நம்ம அனுப்பிடுவோம் சார்.
ஓகே, இந்த அடுத்த டேங்க் வந்து எப்படி, அடுத்த ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
ஸோ இதான் சார் அந்த மெட்டல் சீவ்ஸ். இதில் சாணியில் இருக்க பிளாஸ்டிக்ஸு, மெட்டல்ஸு, ஃபேப்ரிக்கு இதெல்லாம் வந்து இந்த மெட்டலில் வந்து மாட்டிக்கும் சார். இந்த உள்ளே இருக்க அந்த சாணி தண்ணி மட்டும் உள்ளே போயிடும் சார். ஸோ இதில் இருக்க அந்த மெட்டலு பிளாஸ்டிக்லாம் கை மூலமாக நம்ம வெளியே எடுத்து வெளியே தூக்கி போட்டு மீதி இருக்க நல்ல அந்த பயோ ஹோமோஜினஸ் லிக்விட் மட்டும் நம்ம வந்து மிக்சிங் டேங்க் அனுப்புவோம் சார். இதான் சார் வந்து மிக்சிங் டேங்க். பயோ டைஜஸ்டருக்கு போகிறதுக்கு முன்னாடியான பாயிண்ட் தான் இந்த மிக்சிங் டேங்க். ஸோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரெண்டு விஷயத்தை மெயின்டைன் பண்ணிடணும். பிஹெச் லெவல் கரெக்டாக இருக்கா, உள்ளே வந்து உள்ளே இருக்க நுண்ணுயிர்கள் அந்த மைக்ரோ ஆர்கானிசம்க்கான பிஹெச் கரெக்டாக இருக்கா, உள்ளே போனோடனே சாப்பிடக்கூடிய பதத்தில் இருக்கா, அந்த நுண்ணுயிர்கள் சாப்பிடக்கூடிய பதத்தில் இருக்கா அப்படின்றதுலாம் நம்ம வந்து இந்த மிக்சிங் டேங்க்கில் வந்து என்ஷூர் பண்ணிக்கலாம் சார். கண்டிப்பாக எல்லாம் அதில் இருக்கான்றது. அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த பயோ டைஜஸ்டருக்கு அனுப்ப முடியும்.
இதுக்கப்புறம் அங்கே என்ன மாதிரியான ப்ராசஸ்லாம் நடக்கும் சார்?
பயோடைஜஸ்டர் சார், பயோடைஜஸ்டர்ன்றது வந்து ஒரு அதான் ஃபைன் முக்கியமான ப்ராசஸிங் யூனிட் சார். அது வந்து ஆனரோபிக் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணுவோம் சார். அதாவது வந்து ஆக்சிஜன் இல்லாத கண்டிஷனில் நம்ம அதை மெயின்டைன் பண்ணுவோம் சார். ஸோ அதுக்கு தான் வந்து டைட்டான பேக்கிங் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு சின்ன காற்று கூட வெளியேருந்து உள்ளே வராது சார். ஸோ டைட்டான பேக்கிங் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பேக்கிங் கொடுத்தது இது உள்ளே அனுப்பும்போது என்ன ஆகும்னா ஆனரோபிக் கண்டிஷனில் மெயின்டைன் ஆகும் சார். அதாவது உள்ளே வந்து ஆக்சிஜன் இல்லாத தன்மையில் என்ன ஆகும்னா பயோகேஸ் உற்பத்தி ஆகும் சார். இந்த டைஜஸ்டரோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 70 லட்சம் லிட்டர். 70 லட்சம் லிட்டரையும் நம்ம 37 டிகிரி செல்சியஸில் நம்ம மெயின்டைன் பண்ணணும் சார். இது ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஹோமோஜினியஸ் கண்டிஷன். இப்போ ஒரு இடத்துல கட்டியாகவும் ஒரு இடத்துல வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மொத்தமே குழ குழப்பாக ஒரே பதத்தில் இருக்கணும் சார். அதுக்காக நம்ம வந்து high flow agitators, submersible agitators, inner agitators மூலமாக அதை மிக்ஸ் பண்ணி குழ குழப்பு தன்மையும் அதே பதத்தில் ஒரே பதத்தில் இந்த நுண்ணுயிர்கள், மைக்ரோ ஆர்கானிசம் நுண்ணுயிர்கள் சாப்பிட்ற மாதிரி அதே பதத்தில் நம்ம மொத்தம் இந்த 70 லட்சம் லிட்டரையும் நம்ம மெயின்டைன் பண்ணுவோம் சார். அதான் முக்கியமான கடினமான விஷயம் இந்த பயோ கேஸ் உற்பத்தி. ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து எப்படி இது கேஸ் உற்பத்தி பண்ணதுக்கப்புறம் இதுலேருந்து தேவையில்லாத கேசஸ் அதெல்லாம் நம்ம எடுத்ததுக்கப்புறம் ஒரு பயோ கம்போஸ்ட்டாக எப்படி உருவாதுன்றதை நம்ம பார்க்கலாம் சார். ஸோ இதான் சார் இந்த பயோ கம்போஸ்ட். ஸோ ஃபைனலாக மக்குனதுக்கப்புறம் இது வந்து பயோ கம்போஸ்ட்னு சொல்லுவாங்க சார். வெர்மி கம்போஸ்ட்னு என்னன்னா மண்புழுவால் வந்து கம்போஸ்ட் பண்ணி டைஜஸ்ட் பண்ணி உற்பத்தி பண்ணுறது தான் சார் வந்து வெர்மி கம்போஸ்ட். இது வந்து நுண்ணுயிர்கள் மைக்ரோ ஆர்கானிசம் மூலமாக வந்து இதை மக்க வைக்கிறது சார். வெர்மி மண்புழுவால் மக்கிறதை விட இப்போ let's take ஒரு ஸ்கொயர் ஃபீட், ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு 100 மண்புழு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கும். ஸோ மண்புழு மக்க வைக்கிறத விட நுண்ணுயிர்கள் வந்து மிக வேகமாகவும் அதிவேகமாகவும் அதி எஃபிஷியண்ட்டாகவும் ரொம்ப ஒரு நல்ல மக்க வைக்கிற தன்மையை வந்து நுண்ணுயிர்கள் கிட்ட இருக்குது சார். ஸோ ப்ராப்பராக மக்கினதுக்கப்புறம் அந்த ஸ்லரியை நம்ம வெளியே எடுத்து அந்த ஃபெர்டிலைசர் டேங்கில் வெளியே எடுத்து அதை மேலே எடுத்து ஒரு ஸ்க்ரூ ப்ரெஸ் மூலமாக அழுத்தி நம்ம வந்து இதை சாலிடையும் லிக்விட் பயோ லிக்விட் அங்கே பார்த்தீங்க இல்லையா, பயோ லிக்விடையும் எடுக்கிறோம் சார்.
ஓகே, சாலிட் ஃபெர்டிலைசராக வந்து இப்போ வந்துடுச்சுங்க. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே வந்து விவசாயிகள் கொடுப்பீங்களா, இல்லை இதில் வேறு ஏதாவது ப்ராசஸ் இருக்குங்களா?
ஸோ இதை வந்து அப்படியே கொடுக்குறது கொஞ்சம் கடினம் சார். இதை வந்து லேண்டில் அப்ளை பண்ணுறது கொஞ்சம் கடினம் சார். இதை வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணி பவுடர் ஆக்கி புல்வரைஸ் பண்ணி பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
என்னென்ன ப்ராசஸ்லாம் இருக்குங்க இதுக்கப்புறம்? இது
இது வந்து மெக்கானிக்கல் ப்ராசஸ் தான் சார் பண்ணுறோம். இந்த பயோ லிக்விடாக இந்த பயோ கம்போஸ்டோட போட்டு கலக்குவோம் சார். கலக்கி இது வந்து நல்ல டார்க் பிளாக் ஆகிடும், கார்பன் கண்டென்ட் ரொம்ப ரிச் ஆகிடும் சார். அதை ரிச் பண்ணதுக்கப்புறம் புல்வரைஸ் பண்ணோம் சார். அதை போட்டு அரைச்சி பேக் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே, இப்போ நிறைய ப்ராசஸ் சொன்னீங்க, ஒரு 4 ப்ராசஸ் மேலே சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒரு விவசாயிகளுக்கு வந்து ஒரு சின்ன டவுட் வரலாம். பொதுவாக வந்து எல்லாருமே தொழு உரத்தை வந்து விவசாய நிலத்தில் போடுறதை நம்ம பார்த்துருக்கோம். ஏக்கருக்கு வந்து ஒரு டிப்பர் 2 டிப்பர் அளவுக்கு போடுவாங்க. இவ்வளோ ப்ராசஸ்க்கு அப்புறம் இங்கே வரும்போது இதில் வந்து நுண்ணுயிர் இருக்குமான்ற ஒரு டவுட் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி நுண்ணுயிர் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, ஆனாலும் இந்த ப்ராசஸில் நுண்ணுயிர் எந்த அளவுக்கு வந்து பாதிக்காமல் இருக்குன்றதை தெளிவாக சொல்லுங்கள்.
சார், இப்போ வந்து நுண்ணுயிர்களோட ஆக்டிவிட்டி வந்து இந்த பயோ கம்போஸ்டில் மிக அதிகமாக இருக்கும் சார். முக்கியமான காரணம் என்னென்னா, இது வந்து டைஜஸ்ட் ஆகிட்டு வரும்போது அந்த டெட் ஜோன்லேருந்து நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அதில் வந்து மைக்ரோபியல் டென்சிட்டி, அதாவது வந்து அதோட தன்மை வந்து அதிகமாக இருக்கும் அந்த கடைசியாக இருக்கிறது. அதை மட்டும் நம்ம கரெக்டாக புஷ் பண்ணி கடைசி கீழே வந்து டெட் ஜோன்லேருந்தே நம்ம ஒரு பம்ப் வச்சுருக்கோம் சார். அதை மட்டும் நம்ம தனியாக எடுக்கும்போது அதோட டென்சிட்டி பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப அதிகமாக இருக்கும் சார். நுண்ணுயிர்களோட டென்சிட்டி வந்து நம்ம இந்த அந்த கரெக்டான இடத்துலேருந்து, ஸோ 3 பிளேஸ் சொல்லுவாங்க sir, gas zone, active zone, dead zone. So இந்த டெட் ஜோன் தான் மக்கன குப்பை இருக்கிற இடம். ஸோ இந்த டெட் ஜோன்லேருந்து எடுத்துட்டு அந்த ஆக்டிவ் ஜோன்லேருந்து இருக்க அந்த பயோ லிக்விடு நம்ம சேர்த்து கலக்கும் போது இதில் வந்து மைக்ரோபியல் டென்சிட்டி ரொம்ப அதிகமாக சார். நுண்ணுயிர்களோட ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் விவசாயிகளுக்கு கொடுத்துருப்பீங்க, நிறைய விவசாயிகள் பயன்படுத்தி இருப்பாங்க, நிறைய விவசாயம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட இருந்து என்ன மாதிரியான ஃபீட்பேக்லாம் வருது? இது போட்டதுக்கப்புறம் ஏதாவது மாற்றம் இருக்குன்னு சொல்லி?
ஆமாம் சார், முக்கியமான அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பூச்சடிக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க சார். பூச்சி, அதாவது வந்து களை முளைக்கிறது, பூச்சி அடிக்கிறது இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஒன்று. அதே மாதிரி நிலத்தோட ஈல்டும் வந்து நல்லா அவங்களுக்கு பெருக்கி கொடுத்துருக்கு சார். ஏற்கனவே கெமிக்கல் உரம் போட்டு மலட்டுத்தன்மையான நிலங்களில் இதை அப்ளை பண்ணும்போது, இந்த பயோ கம்போஸ்டோ பயோ லிக்விடோ அப்ளை பண்ணும்போது அவங்களோட நிலத்தில் வந்து அந்த ஈல்டு கெப்பாசிட்டி நல்லா இருக்குது சார். ஃபெர்டிலிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்குன்ற மாதிரியான ஃபீட்பேக் வந்திருக்கு சார்.
ஓகே, இந்த பயோ ஃபெர்டிலைசரை வந்து ஏக்கருக்கு எவ்வளோ வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க?
சார், இது வந்து ஒவ்வொரு மண்ணையும் பொறுத்தது, ஒவ்வொரு அது சாயில் மண்ணு தன்மையும் பொறுத்தது தான் சார். ஆனால் நம்ம ஆவரேஜாக என்ன சொல்கிறோன்னா 450லேருந்து 500 கிலோ சொல்கிறோம் சார். 350, 450, 500 இந்த மாதிரியான ரேஞ்சஸில் நம்ம கொடுக்கலாம் சார் ஒரு ஏக்கருக்கு.
உயிர் உரமாக இருக்கட்டும், தொழு உரமாக இருக்கட்டும், இல்லை பூச்சி மருந்து எது ஒன்றா ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லேன். அதுலேருந்து நம்ம பயோ organic fertilizer மாற்றும் போது அவங்களுக்கு செலவுலேருந்து மாற்றம் எவ்வளோ இருக்கும்? செலவில் வந்து எவ்வளோ கம்மி பண்ண மாதிரி இருக்கும்? அது விளைச்சல்ல ஏதாவது மாற்றம் இருக்குமா?
சார் 50% அவங்க வந்து செலவில் வந்து கம்மி பண்ணலாம் சார். ஈல்டு பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 2 மடங்கு வரைக்கும் அவங்க ஈல்டு வந்து அதிகமாக பெருக்கம் எடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே ஆர்கானிக்காக, எந்த ஒரு கெமிக்கலும் போடாமல் ஆர்கானிக்காகவே இந்த உற்பத்தி எடுக்கும்போது இது வந்து விவசாயிகளுக்கும் சரி ஒரு சமூகத்துக்குமே ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கும் சார்.
ஓகே, இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து எத்தனை டைம் வந்து இந்த இடுபொருளை வந்து நிலத்தில் போடுற மாதிரி இருக்குங்க?
சார், நீங்கள் ஒரு விளைச்சலுக்கு ஒரு வாட்டி அடி உரமாக போட்டால் போதும் சார். அது மட்டும் இல்லாமல் இப்போ தென்னை மரத்துக்கு போடுறதுக்கு எத்தனை வாட்டி போடணும்னு கேட்டிருந்தீங்க. தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து 6 months once or 5 months once போட்டால் போதும் சார். வருஷத்துக்கு 2 வாட்டி போட்டால் போதுமானது சார்.
சார், இப்போ வந்து ரெண்டு விதமான ஃபெர்டிலைசர் சொல்கிறீங்க, சாலிட் ஃபெர்டிலைசர்னு சொல்கிறீங்க, லிக்விட் ஃபெர்டிலைசர்னு சொல்கிறீங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து என்ன மாதிரியான விவசாயிகளாக யூஸ் பண்ணலாம், எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்?
ஸோ சாலிட் ஃபெர்டிலைசர்ன்றது பார்த்தீங்கன்னா அதில் வந்து கார்பன் கண்டென்ட் அதிகமாக சார். ஆர்கானிக் கார்பன்ற ஒரு மூலப்பொருள் இருக்குது சார். அது என்ன பண்ணுன்னா உங்களோட சாலிட், உங்களோட மண்ணோட வளத்தை வந்து கூட்டி கொடுக்கும் சார். இது வந்து லாங் டேர்ம் ப்ராசஸ்க்கே நீங்கள் யூஸ் பண்ணலாம். லைக் இப்போ ரொம்ப மலட்டுத்தன்மையாயிருச்சு நிலம் அப்படின்னா வந்து it will take ஒரு நீங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் பயன்படுத்தும் போது அதில் இருக்க அந்த ஃபெர்டிலிட்டி வேல்யூ வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் சார். ஒன்று. அதே மாதிரி உங்களோட இந்த பயோ கம்போஸ்ட் சாலிடாக நம்ம போடும்போது உங்களோட காய்கனியோட சைஸு, உங்களோட வெஜிடபிளோட சைஸு இதெல்லாம் வந்து பெருசாகும் சார். இலைகள் வந்து பச்சை அடிக்கும் சார். அந்த பிளான்ட் வந்து ஹெல்த்தாக இருக்கும் சார். இது வந்து பயோ கம்போஸ்டோட சார். இந்த லிக்விட் பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் எல்லாமே டிசால்வ்டு ஃபார்மில் தான் சார் இருக்கும். இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ், மேக்ரோ நியூட்ரியன்ஸ் நமக்கு தெரியும், மைக்ரோ நியூட்ரியன்ஸ். ஸோ இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் மோஸ்ட்டாக டிசால்வ்டு ஃபார்மில் இருக்கும் சார். ஸோ டிசால்வ்டு ஃபார்மில் இருக்கும்போது இந்த லிக்விட் வந்து உடனே வேருக்கு போய் இந்த பிளான்ட்டுக்கு உடனடியாக ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும் சார் இந்த பயோ லிக்விட்.
இப்போது சாலிட் ஃபெர்டிலைசர் வந்து அடி உரமாகவும் லிக்விட் ஃபெர்டிலைசர் மேல் உரமாக யூஸ் பண்ணலாம்.
ஆமாம் சார், கரெக்ட். ஸோ அடி உரமாக இப்போ நீங்கள் உழுததுக்கப்புறம் இதை போடும்போது உங்களோட மண்ணோட வளம் வந்து பெருகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் சார்.
சரி, இப்போ வந்து சாலிட் ஃபெர்டிலைசரை பற்றி சொன்னீங்க, அது விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு போடணும், அடி உரமாக எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுன்றதை சொன்னீங்க. அடுத்து லிக்விட் ஃபெர்டிலைசரை பற்றி சொல்லியிருந்தீங்கல்ல, அதை பற்றி சொல்லுங்களேன்.
சார் இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் ரிச்சாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன் சார் பயோ லிக்விடுக்கு. ஸோ இந்த பயோ லிக்விடை வந்து நம்ம வந்து இதுலேருந்து ப்ரெஸ் பண்ணி வெளியே எடுத்ததுக்கப்புறம் நுண்ணுயிர்களை கொஞ்சம் ஆட் பண்ணி அதை வந்து லைவ் பாக்டீரியாஸை வச்சு நம்ம அதை வந்து பேக் பண்ணி நம்ம வந்து பயோ லிக்விடாக கொடுத்துட்ருக்கோம் சார். இது ரெண்டுத்தையும் பிரிக்காமல் பயோ ஸ்லரியை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விவசாயிங்களுக்கு ஒரு 1000 லிட்டர் அளவுக்கு, எந்த விவசாயி வந்தாலுமே 1000 லிட்டர் அளவுக்கு இலவசமே கொடுத்துட்ருக்கோம் சார். அவங்க ஒரு பேரலோ இல்லை ஒரு டேங்கரோ கொண்டு வந்தால் நான் 1000 லிட்டர் அவங்களுக்கு இலவசமாகவே கொடுத்துட்ருக்கேன் சார். அவங்க எடுத்துகிட்டு வந்தால்
ஓகே, 1000 லிட்டருக்கு மேலே எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன சார்ஜ் பண்ணுறீங்க?
லிட்டருக்கு வந்து ₹1 நம்ம சார்ஜ் பண்ணுறோம் சார் பயோ ஸ்லரிக்கு.
ஓகே
பயோ லிக்விட் வந்து லிட்டர் 50 ரூபா வரைக்கும் நம்ம சார்ஜ் பண்ணுறோம் சார்.
ஓகே, இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து ஒரு பேக்காக வந்து தனித்தனியாக அந்த அடுத்த ப்ராசஸில் வச்சுருப்பீங்களா, அந்த இடத்த நம்ம யூனிட் பார்த்துடலாம் சார்.
பார்க்கலாம் சார்.
இப்போ லாஸ்ட் ப்ராசஸ் வந்து சாலிட் ஃபெர்டிலைசர் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் மாற்றிருக்கீங்க, இதில் வந்து என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க?
சார் அது வந்து கொஞ்சம் ஃபைபரஸ் ஃபார்மில் இருக்கும் சார். அது கொஞ்சம் அப்ளை பண்ணுறது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அது கொஞ்சம் லேண்டில் அப்ளை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சார். ஸோ அதை நம்ம வந்து பவுடர் ஆக்கி புல்வரைஸ் பண்ணி அது கூட வந்து நம்ம கொஞ்சம் பயோ லிக்விடை சேர்த்து அதை இன்னும் வந்து அதை பதப்படுத்தி நம்ம இதை வந்து கொடுக்குறோம் சார். ஸோ இது வந்து இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் நம்ம அதை பவுடர் ஆக்கி நம்ம பேக் பண்ணி நம்ம வந்து ஃபார்மர்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே, இது நம்ம டைரெக்டாக நம்ம நிலத்தில் போடலாங்களா?
நிலத்துல இது தாராளமாக போடலாம் சார்.
ஓகே, இது வந்து நீ பவுடர் ஃபார்மில் வந்து பேக் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, எந்தெந்த அளவில் கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக சார். நம்ம விவசாயிகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம 3 வகையான பேக்ஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார். ஸோ இது வந்து 5 கிலோ பேக்கில் வந்து மாடி தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே
இது வந்து 25 கிலோ மூட்டையில் கொடுக்குறோம் சார். அப்புறம் இது வந்து 45 கிலோ மூட்டையில் கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே, இந்த 3 அளவில் கொடுத்துட்ருக்கீங்கல்ல, இப்போ வந்து ஒரு விவசாயி வந்து ஏக்கர் கணக்கில் வந்து நிலத்துக்கு தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு எந்த அளவில் கொடுப்பீங்க, எப்படி?
இப்போ ஒரு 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 ஏக்கர் வாங்குறாங்க, 500 கிலோ தேவைப்படுது. 10 ஏக்கர் வாங்குறாங்க, 5 டன் தேவைப்படுது அப்படின்னா வந்து நம்ம வந்து ஒரு வண்டியை பிடிச்சி நம்ம அவங்க சைட்டுக்கே, அவங்க நிலத்துக்கே நம்ம போய் இறக்கி விட்டுட்டு இருக்கோம் சார். மூட்டையிலையும் சரி லூஸ்லேயும் சரி நம்ம போய் அவங்க நிலத்துக்கே நம்ம இறக்கி விட்டுட்டு இருக்கோம் சார். இல்லைனா வந்து பார்சல் சர்வீஸில் போட்டு விட்றோம் சார். ரொம்ப தூரம் தொலைவில் இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து Mettur super service R KPN இந்த மாதிரியான ஏபிடி பார்சல் சர்வீஸில் நம்ம போட்டுட்றோம் சார். அவங்க அங்கேருந்து வந்து எடுத்துக்கிற மாதிரியான இது இருக்குது சார். நம்ம இந்தியா ஃபுல்லாகவே நம்ம அனுப்பிட்டு இருக்கோம் சார்.
ஓகே, இப்போ 5 கிலோலேருந்து 40 கிலோ பேக் வரைக்கும் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
கிலோ என்ன ரேட்டில் கொடுக்குறீங்க? எத்தனை கிலோ இருந்தால் நீங்கள் டெலிவரி பார்சல் அனுப்புகிறீங்க?
சார் நம்ம மினிமம் 5 கிலோலேருந்தே நம்ம அனுப்பிட்டு இருக்கோம் சார். மாடி தோட்டத்துக்கும் சரி எங்கேயுமே நம்ம அனுப்பிட்டு இருக்கோம் சார். மினிமம் 5 கிலோலேருந்தே நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து 27 டன்னு, 30 டன், 40 டன்லாம் வந்து நம்ம கிட்ட வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க சார். பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த சைட்லாம் வந்து தென்னை மரத்துக்காக வந்து 40 டன் வரைக்குமே வந்து அவங்க வந்து வண்டியில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க சார். ஸோ இது வந்து நம்ம ranges from 5 to 100 tons வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா சார் கிலோ ரேஞ்ச் நம்ம வச்சிருக்கோம் சார். டிஸ்டன்ஸை பொறுத்து நம்ம ரேஞ்ச் வச்சிருக்கோம். ஸோ 4 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார் பெர் கிலோ.
ஓகே, இப்போ அதிகபட்சமாக டன் கணக்கில் எடுக்கும்போது ரேட் ஏதாவது குறைக்க வாய்ப்பு இருக்கா?
நம்ம 4 ரூபா 50 பைசா கொடுக்கலாம் சார். டன் கணக்கில் எடுக்கிறாங்கன்னா ஒரு கிலோக்கு வந்து 4 ரூபா 50 பைசாலேயே நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
டெலிவரியும் ஃப்ரீங்களா? அது
டெலிவரி வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் எக்ஸ்ட்ரா சார். 4 ரூபா 50 பைசா உரத்துக்கு ஒரு கிலோக்கு 4 ரூபா 50 பைசா சார். ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
சார், இவ்வளோ நேரம் வந்து சிஎன்ஜி பயோ பிளான்ட்டில் வந்து சக்தி பயோ organic fertilizer வந்து அது எப்படி உற்பத்தி பண்ணுறீங்கன்றத ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் நிறைய விஷயங்களை காட்டினீங்க. ஸோ இந்த ஃபெர்டிலைசரை வந்து பக்கத்தில் இருக்க விவசாயி கண்டிப்பாக யூஸ் பண்ணுவார் இல்லையா? ஸோ அவர்கிட்ட வந்து என்ன மாதிரியான விளைச்சல் இருக்குது? அவர் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தொழு உரம் யூஸ் பண்ணியிருப்பார். இப்போ வந்து இந்த பயோ organic fertilizer யூஸ் பண்ணுறதுக்கப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வந்திருக்குன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு.
கண்டிப்பாக பார்க்கலாம் சார். பக்கத்துலேயே 2-3 விவசாயிகள் இருக்காங்க சார். அவங்ககிட்ட நம்ம பார்த்து பேசி தெரிஞ்சுக்கலாம் சார்.
அண்ணா வணக்கண்ணே, உங்கள் பேர் என்ன?
வணக்கம். அர்ஜுனன்.
என் பேர் கனகவேல்.
இது எந்த ஊர்ண்ணா இது?
இது திருமண்டகுழி.
நாங்கள் விலங்குப்பட்டி சந்தை பெத்தவங்க போவோம்.
ஓகே, வழக்கமாக வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் ம் எனக்கு இங்கே 10 ஏக்கர் இருக்குது.
இது எத்தனை ஏக்கர் நிலம்ண்ணா இது? 10 ஏக்கர்.
ம்
பொதுவாக வந்து நிலத்துல வந்து தொழு உரம் யூஸ் பண்ணுவாங்க, ஃபெர்டிலைசர்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்கல்ல.
ம் ம் ஆமாம்.
ஸோ இப்போ வந்து கொஞ்ச நாளாக இந்த SLR bio organic fertilizer use பண்ணுறீங்க.
ம்
ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே விவசாயத்தில் வந்து எவ்வளோ வித்தியாசத்தை உணர்றீங்க?
ம் ம்
இது எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது இதுக்கு முன்னாடி வேறு கடையில் வேறு உரம் வாங்கி போட்டிருக்கோம். அதை கட் பண்ணிவிட்டு இப்போ இவங்கக்கிட்ட எஸ்எல்ஆர் கம்பெனியில் உரம் எடுத்து போடும்போது எங்களுக்கு செலவு குறைச்சலாக இருக்குது, கூடுதலாக லாபமும் கிடைக்குது, பூச்சியும் கம்மியாக இருக்குது, தரையினுடைய தரமும் நல்லா இருக்குது.
ஓகே, சரிங்க,
அதுக்கு முன்னாடி அந்த உரம் தான் போட்டுன்னு இருந்தேன்.
சரி,
இந்த எஸ்எல்ஆரில் வாங்கி போட்டதுனால நல்லா ஈல்டு வருது.
ம்,
பார்க்கறத்துக்கு செடியெல்லாம் நல்லா பூவெலாம் நிறைய எடுக்குது.
சரிங்க,
அதனால் இன்னமும் எடுத்து போடலான்றதுக்கும் இன்னும் பக்கத்துலலாம் என்ன எங்கே எடுத்து எங்கே எடுத்துன்னு கேட்குறாங்க.
ம், ஓகே. எவ்வளோ நாளாக இது யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு வருஷமாக தான் நான் அதை வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இதை வந்து இப்போ ஒரு 6 மாதமாக யூஸ் பண்ணுறேன்.
இப்போ வந்து ஒரு வருஷமாக எஸ்எல்ஆர் கம்பெனியோட பயோ ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
ஸோ ஒரு பயிரோட விளைச்சலில் வந்து எவ்வளோ வித்தியாசத்தை உணர்றீங்க?
இந்த மாதத்தில் விட ஒரு மடங்கு அதிகமாக இருக்குது, இதுதான் நம்ம சொல்லலாம்.
ஓகே, ம்,
ம்
இதில் மாறினதுக்கு செலவே கிடையாது.
செலவு எவ்வளோ? ம்,
அதனால தான் இன்னமும் இதே யூஸ் பண்ணிக்கலாம், உரத்தை விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குறிக்கோளில் இப்போ நான் மாசல் ஃபுல்லாகவே இதுலேயே அனுப்பி வச்சுக்கலான்ற மாதிரி இருக்கும்.
சரிங்க, சரி, ஓகே. அவங்க ஃபேக்ட்ரியில் நம்ம விசிட் பண்ணும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க, பூச்சி தாக்குதல் வந்து நம்மளுடைய ஃபெர்டிலைசரை போடும்போது கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷமாக யூஸ் பண்ணுறீங்கன்றப்போ பூச்சி தாக்குதல்லாம் எந்த அளவுக்கு வித்தியாசத்தை பார்க்குறீங்க?
ம் ம் வித்தியாசம் மருந்துலாம் சீக்கிரம்லாம் அடிக்க வேண்டியதில்லை, மருந்து சீக்கிரம் அடிக்க வேண்டியதில்லை.
ம்,
இப்போ அந்த வேறு இதில் அந்த உரம் போட்டோம்னா அடிக்கடி மருந்து அடிக்க வேண்டியதாக இருக்கும்.
சரிங்க,
15 நாளைக்கு முறை, ஒரு மாதத்துக்கு முறை அடிக்க வேண்டியதாக இருக்கும். இது 3 மாதத்துக்கு முறை கூட ஒரு முறை அடிக்கலாம்.
சரிங்க, ம்,
அது உயர்ந்த மருந்துலாம் வந்து அடிக்க வேண்டிய காசு இல்லையா போட்டு அடிக்க வேண்டியதில்லை.
ம்,
கம்மியான காசு போட்டு பூச்சி ஒழிச்சிடலாம்.
அதனால் நமக்கு வேலையும் மிச்சம். அது ஒன்று ஒன்றே ஒரு 5 நாள்லேயே அது உடனே கொஞ்சம் துளிர் காட்டும், பசுமையாக தெரியும், அடுத்தது வந்து வெளுத்துரும்.
ம். ஓகே, உர செலவும் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு இப்போ யூஸ் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும்?
இப்போ அதான் அதுதாங்க ஒரு 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. ஒரு 2,000க்கு 3,000க்கு ஒரு 5,000க்கு எடுத்தால் கூட போதும்.
ம்.
வேறு இடத்துல வந்து 10,000க்கு நம்ம மூட்டை தான் விலை அதிகமாக ஏறி போச்சு.
சரிங்க.
இது 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறத விட இது 5,000க்கு கூட எடுத்துக்கலாம்.
அதுக்கு அது 5000 செலவுனா இது ஒரு 2000 2500 இதுக்குள்ளே தான்.
ம்.
வேலையும் மிச்சமாக இருக்குது. அது பயிர் அதை விட 3 பங்கு அதிகம்.
ஓகே, பயிர் வந்து எந்த அளவுக்கு ஊட்டமாக இருக்குது? ம். ம்.
அதை வந்து 4 மூட்டை 5 மூட்டை போட்டாலும் அதில் கால்வாசி காய்ச்சி தான் இது செலவு.
ம். அதாவது ஒரு டன் யூஸ் பண்ணுறதுல 4 மூட்டையிலே முடிஞ்சிருதா?
ஆமாம்,
ம். பயிர் செலவும் கம்மியாக இருக்குது, விளைச்சலும் நல்லா இருக்குன்றீங்க.
விளைச்சலும் நல்லாயிருக்கு.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா. சார், இவ்வளோ நேரம் வந்து எஸ்எல்ஆர் எனர்ஜியுடைய பயோ CNG plant complete ப்ராசஸை காட்டினீங்க. எப்படி organic fertilizer வந்து உற்பத்தி பண்ணுறீங்க, அது எந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு வந்து தரமாக கொடுத்துட்ருக்கீங்க மலிவான விலையிலன்றன்னு எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் வந்து வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி சார்.